நீ பிச்சை எடுக்க எல்லா கடவுள்கிட்டையும் போகிற, எனக்கு இது வேணும் அது வேணும்னு நீ கேட்குற, அவங்க கொடுக்குறாங்கன்னா அதை வாங்குறதுக்கு உனக்கு ஒரு பிச்சை பாத்திரம் வேணும். மலை மேலே இருக்கிற எந்த தெய்வமும் வந்து அதிகபட்சம் குலதெய்வமாக இருக்காது. குலதெய்வ வழிபாடு இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டி வரும்.
எவ்வளோ திருத்தலங்கள் இருந்தாலுமே ரெகுலராக எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போய் வணங்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கணும் அப்படின்ட்டு பெரும்பாலானோர் சொல்றாங்க. இப்போ ஒரு பிரச்சனைன்னு ஒருத்தங்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் இல்லை, அவங்க உங்க துணை இல்லை, அதனால உங்களுக்கு இப்படிலாம் நடக்குது, நீங்க முதல்ல போய் அவங்கள பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியமா இருக்கு?
புவிவாழ்த்தவாக. இது உண்மையிலேயே வந்து இந்த கலியுகம் இல்லை, இந்த காலத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருந்து போயிட்டு இருக்க ஒரு விஷயம். இது எங்கே தப்பு நடந்ததுன்னா, நம்ம தாத்தாக்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணாங்க, அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து இது மாறலை. குலதெய்வம் அப்படிங்கிறதோடைய முக்கியத்துவத்தை சொல்லணும்னா மகா பெரியவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு எடுத்தீங்கன்னா, நீ பிச்சை எடுக்க எல்லா கடவுள்கிட்டையும் போகிற, எனக்கு இது வேணும் அது வேணும்னு நீ கேட்குற, அவங்க கொடுக்குறாங்கன்னா அதை வாங்குறதுக்கு உனக்கு ஒரு பிச்சை பாத்திரம் வேணும். அந்த பாத்திரம் தான் வந்து குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய கடவுள்கிட்ட போய் என்ன கேட்டாலும், சிவன் விஷ்ணு கிட்ட போயெல்லாம் என்ன கேட்டாலும் உங்களுக்கு அந்த குலதெய்வம் அருள் இல்லை, அதாவது அந்த பாத்திரம் இல்லை அப்படின்னா அந்த பிச்சை கொடுக்கறது வீண் தான், கீழே தான் போக போகுது. இந்த மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்கார். உண்மையிலேயே குலதெய்வம் யாரு, குலதெய்வம் எப்படி வந்தாங்க, இந்த வழிபாட்டு முறை எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியாக குலதெய்வம் அப்படிங்கிறது ஒன்றில் அந்த ஊருக்காக, அதாவது அந்த ஊரை காப்பாற்றுறதுக்காக இறந்த ஒரு ஆத்மாவாக இருக்கலாம். இல்லைன்னா ஒரு குலத்தை காப்பாற்றுறதுக்காக, அதாவது ஒரு வெள்ளம் வரும்போது அந்த ஊரை காப்பாற்ற அவங்களே வந்து எல்லாரையும் காப்பாற்றி வெளில கொண்டு வந்து இறந்துருப்பாங்க. இல்லைன்னா தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டு அந்த குலத்தை காப்பாற்றிருப்பாங்க. சரிங்களா? முக்கியமாக இன்னொரு கதை நிறைய நிறைய இந்த மாதிரி கதைகளில் தான் இருப்பாங்க. இவங்களை ஊரையே காத்தனாலேயோ இல்லைன்னா வந்து அந்த குலத்தை காப்பாற்றினாலேயோ அவங்கள வந்து குலதெய்வமாக வழிபட ஆரம்பிப்பாங்க. இன்னொன்று ரொம்ப உக்ரமான ஒரு ஆத்மா, அதாவது வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு ராஜா ஒரு பொண்ணை வந்து அபகரிக்க வரான் அப்படின்னா தன்னுடைய குலத்தோடைய பொண்ணு வந்து எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறனால இவங்களே வந்து பூமியில போட்டு புதைச்சிருவாங்க. ஸோ அந்த ஆத்மா வந்து ரொம்ப உக்ரமாக இருக்கும், அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆத்மாவை தெய்வமாக்கி நான் எங்கள் குலமே வந்து உன்கிட்ட சரண்டர் ஆகிறமா, எங்களை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து குலதெய்வமாக ஆக்குவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாண்டுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் வந்து குலதெய்வமாக வந்து வைப்பாங்க. இதில் இன்னொரு கேட்டர் நான் சொன்ன மாதிரி அந்த ஊரை காப்பாற்றுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து காவல் தெய்வமாக வைப்பாங்க. ஒரு ஒரு குலதெய்வம் கிட்டையும் ஒவ்வொரு காவல் தெய்வம் இருக்கும். இந்த குலதெய்வ வழிபாட்டோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, அந்த குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் போகும்போது உங்களுடைய டிஎன்ஏவும் அந்த குலதெய்வத்தோட டிஎன்ஏ ஒன்று. ஏன்னா உங்கள் குலத்தை காப்பாற்றி தான் வந்து அவங்க இறந்துருக்காங்க. உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் வந்து அதிகபட்சம் குலதெய்வமாக இருப்பாங்க. அதனால தான் முக்கியமாக சொல்லுவோம். ஏன்னா இப்போ யாரை கேட்டாலுமே திருப்பதி பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பதி பெருமாளோ இல்லை மலை மேலே இருக்கிற எந்த தெய்வமோ வந்து அதிகபட்சம் குலதெய்வமாக இருக்காது. சரிங்களா? இது வந்து மேல்நிலை ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேல்நிலை ஆத்மாக்கள் அதில் தான் வந்து குலதெய்வமாக சொல்லுவாங்க. அவங்க தான் மனுஷங்க கூட கம்யூனிகேட் பண்ண முடியும்.
குலதெய்வங்கள்ன்றது ஊரக பகுதியில் வந்து ரொம்ப அதிகம் இல்லைங்களா?
ஆமாம்.
ஏன்னா இப்போ நல்லா இருக்கிற வரையும் பிரச்சனை இல்லை. யாராச்சும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒரு ஜோதிடர் அணுகி கேட்கும்போது அவர் சொல்ற முதல் வார்த்தையே உங்களுக்கு வந்து குலதெய்வத்தினிருந்து அந்த அருள் இல்லை, நீங்க முதல்ல போய் அவங்கள போய் பாருங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.
இப்போ நிறைய ஆமாம், அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ கிராமங்களில் வந்து இந்த வழிபாட்டு முறை இன்னுமே கடைபிடிக்கப்படுது. இந்த சிட்டிக்குள்ளே வந்தவங்க இந்த லைஃப்னு வந்தோன்னா அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு விட்டுறாங்க. ஆனால் அங்கே போனாதான் அந்த வழிபாட்டு முறை, அதுக்கு போனாதான் உங்கள் குலம் உங்கள் குடும்பத்தில் யார் யார் இருக்காங்கங்கிறதே உங்களுக்கு தெரிய வரும். அது சாதாரண விஷயம் கிடையாது. இன்னொன்று வந்து நான் என்னுடைய வழியை ஏன் சார்ந்த ஆளுக்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா என் குடும்பத்தில் ஒருத்தவங்க கிட்ட சொல்கிறேன்னும் போது அதோடைய பவரே வேற. இன்னொரு விஷயத்துக்கு நான் சிவன் கிட்ட போய் இதை கேட்குறேன். ஆனால் என் குலத்தில் இருக்க இறந்த ஆத்மா வந்து எனக்கு எதிராக நிற்கிது அப்படின்னா சிவன் எனக்கு செய்ய முடியுமா? முடியாது. சரிங்களா? என் குலத்தில் இருக்கிற நான் கும்பிட வேண்டிய சாமியை கும்பிடாம நான் இந்த சைடு திரும்பி கும்பிட்டுட்டு இருந்தேன்னா அவர் எப்படி என்ன பார்ப்பாரு? அவர் இங்கே தான் பார்ப்பாரு. நீ என்னம்மா சொல்கிற அப்படின்னு. இந்த கோயிலே பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு சொல்கிறது இருந்தாலும் உங்கள் குலதெய்வம் பர்மிஷன் கொடுத்தாதான் வந்து சொல்லுவாங்களே தவிர இல்லைன்னா வந்து இல்லை. ஸோ குலதெய்வத்தோடைய முக்கியத்துவம் கண்டிப்பாக அடுத்த ஜென்ரேஷன், அடுத்த உங்களுடைய வம்சாவளியினர், உங்களுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து கண்டிப்பாக கொண்டு போய் தான் ஆகணும். குலதெய்வ வழிபாடு இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டி வரும். இப்போ நிறைய பேர் சந்திக்கிறாங்க. இன்னொரு நான் சொல்ல விரும்புகிறேன், குலதெய்வம் தெரியலை அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து ரொம்ப பெரிய கம்ப்ளைண்ட். எங்களுக்கு வந்து குலதெய்வம் யாருன்னே தெரியாது.
ஏன்னா முன்னோர்கள் இல்லைன்றப்போ அவங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது.
ம்
இவங்க தான் இன்னார் தான் இவங்களுடைய குலதெய்வம் அப்படின்றது வந்து இப்போ அவங்க முன்னோர்கள் இருந்திருந்தா சொல்லியிருப்பாங்க. அவங்க சொல்லாத விட்ட பட்சத்துல அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க அதை கண்டுபிடிக்கிறதுக்கு.
ம்
அதுக்கு ஏதாச்சும் வழிமுறைகள் இருக்கா?
பட் இதுதான் நான் சொன்னது ஏற்கனவே. நம்ம தாத்தாமார்கள் பண்ணது நம்ம அப்பாமார்கள் கிட்ட வந்தது. ஆனால் அங்கேருந்து வந்து நமக்கு மாறலை. ஏன்னா அப்போதான் வந்து வேலைக்காக நகரத்தை நோக்கி எல்லாரும் மக்கள் வந்து மாற ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த சூழ்நிலையில் வந்து இது மாறலை. இதை கண்டுபிடிக்க என்ன வழி அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு சொல்யூஷன் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 11 நாள் சரிங்களா, வீட்டில் அசைவம் எடுக்காமல் ஒரு செவுத்துல மஞ்சள், ஒரு ரவுண்டாக மஞ்சள் தடவி அதுக்கு நடுவில் குங்குமம் வச்சுட்டு ஒரு அகல் விளக்கு ஏற்றி எனக்கு வந்து நீ யாருன்னு தெரியல, எனக்கு வழிகாட்டு அப்படின்னு சொல்லி வேண்டணும். 11 நாள் நீங்கள் தொடர்ந்து வேண்டுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதிகபட்சம் உங்கள் குலதெய்வம் வந்து உங்கள் கண்ணுக்கு காட்சி கொடுத்துரும். அதுவே எங்கே இருக்கோங்கிற அடையாளத்தையும் உங்களுக்கு கொடுத்துரும். யாராவது ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, கனவுலையும் வருவாங்க.
கனவுல வந்து தெரியும்.
அதான் சொன்னேன், அந்த 11 நாளைக்குள்ள உங்களுக்கு அதிகபட்சம் தெரிஞ்சிடும். அப்படி இன்னும் இல்லைன்னா நீங்கள் வந்து மற்ற யாராவது குறி சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஆனால் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம்.
பயனுள்ள தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி. புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.
மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு REACT TAMIZHA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.